ஒரு 18+ அடல்ட் மூவியா இருந்தாலுமே டிஸ்டர்பிங் சீன்ஸ், ட்ராஜிக், ரூத்லெஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி இருந்தும் இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுல சொல்லியிருக்கிற ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் மட்டும்தான். ஒரு அப்பா மகன்களின் உடல் தேவைக்காக ஒரு பெண்ணை விலைக்கு வாங்க, பெண் குழந்தை பிறந்துவிட்டால் பாலில் மூழ்கடித்து சாவடிக்கும் சமூகம். 2003இல் எடுக்கப்பட்டிருந்தாலும் சொல்லியிருக்கும் பல மெசேஜ் இவ்வளவு வன்மையாக சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு தான் தோன்றும். எல்லா ஆண்களும் தீயவர்களே அப்படின்னு பொதுவாக காட்டுறது, இதை வந்து யதார்த்தமாக நம்மளால ஏற்றுக்க முடியாது. எனவே social cause, male chauvinism, sexual violence இது போன்ற கருத்துக்களை ஸ்ட்ராங்காக பதிவிட்டு இருப்பது ஒரு ஹைலைட். அதுவும் 2000களில் இந்த படத்தை எடுத்துள்ளனர் அப்படிங்கிறது தான் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த படத்துடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, Matrubhoomi, A Nation Without Women, 2003 adult movie. So இந்த படத்தை அமேசான் பிரைம் OTTல இருக்குது. ஸோ அங்கே பார்க்கலாம். டிஸ்டர்பிங் ப்ரூட்டல் சீன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. Matrubhoomi.